வீரோஜிபள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் அட்டை கொடுத்துட்ருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வீரோஜிபள்ளியில் தான் வந்து பார்த்திங்கன்னா 12/3/2024 மாபெரும் திருவிழா நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். பரிசு விவரம்னு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 லட்ச ரூபாய், ரெண்டாவது பரிசு 80,000, மூணாவது பரிசு வந்து 60,000. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 100 பரிசுகள். 100வது பரிசு வந்து பார்த்தீங்கன்னா 3,500 ரூபாய். 101வது பரிசுலேருந்து 116வது பரிசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனும் சீலிங் ஃபேனும் அதே மாதிரி குக்கரும் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு பரிசும் இருக்குது சிறப்பு பரிசில். நுழைவுக்கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 3,000 ரூபாய். இதில் வந்து இன்னும் அட்டை வாங்காதவங்க தயவு செஞ்சு காலையில் வந்து கூட தாராளமாக வந்து அட்டை வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் வைஸ் தான் நடக்கும். காலையில் 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சீக்கிரமாக கரெக்டான பேட்சில் இருக்கிற நம்பர் வந்து காலையிலே விட்டுக்குங்க. எல்லா அட்டைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை கன்று கொடுத்துட்டு இருக்காங்க. வீரோஜிபள்ளி தெரு வந்தாச்சு. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு உள்ளே வர்ற பாயிண்ட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மாடு ஃபுல்லாக லைனாக நிற்கும். இங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக மாடு உள்ளே போயிடும். இதுதான் அடிமந்தை. இங்கே தான் வந்து ஸ்டேஜ் வரும். இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து சைடில் தடியெல்லாம் கட்டல. ஒன் சைடு தான் கட்டியிருக்காங்க. ஒன் சைடு குறுக்க ஒன்றும் கட்டலாங்க. லைட்டாக நெட்டு புளிதெல்லாம் கிளம்பாது. மண் நல்லா கெட்டி தரதான். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு. வெளியே வர்றதுக்கும் குணம் வந்தால் ஃப்ரீயாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக மாடு எடுத்துகிட்டு வரலாம்.